ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
அரோகரா! வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வெற்றிவேல் முருகனுக்கு.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்து அமைப்புகள் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்த MadrasHighCourt கிளை அனுமதி வழங்கியது. மதுரை பழங்காநத்தம் பகுதியில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடந்தது. திரளான பெண்களும் வேலேந்தி பங்கேற்றனர். கும்மி அடித்தும் குலவை விட்டும் பரபரக்க வைத்தனர். வெற்றிவேல் வீரவேல் கோஷம் விண்ணை பிளந்தது.
வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மலையை மீட்க ஆர்ப்பாட்டம். கந்தன் மலையை மீட்டிடுவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், HinduMunnani ஆர்ப்பாட்டம். கந்தர் மலை கந்தர் மலை, இந்த மலை கந்தர் மலை. அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு. அண்ணா. வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல். காப்போம் காப்போம் கந்தன் மலையை காப்போம். காப்போம், காப்போம். திருப்பரங்குன்றம் காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு.